ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ரொம்ப ரொம்ப முக்கியமான பென்ஷன் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீம் பற்றி பார்க்கலாங்களா? இந்த ஸ்கீமோட பேர் என்னென்னா adal pension yojana ஸ்கீமுங்க. ஸோ இந்த ஸ்கீமை ஏபிஒய் ஸ்கீமுன்னு கூட சொல்லுவாங்க. இது வரைக்குமே நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருக்க ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் மட்டும்தான் அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட், அதாவது அவங்க அறுபது வயசுக்கு மேலே அவங்களுடைய பென்ஷன் பணத்தை வாங்க முடியும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா? நீங்களும் இனிமேட்டு உங்களுடைய அறுபது வயசுக்கு மேலே உங்களுடைய பென்ஷன் பணத்தை வாங்கலாங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்துட்டு ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரிங்க, இல்லை நீங்கள் ஒரு நெசவு தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்துட்டு ஓனாக வந்துட்டு கடை வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு தனி நபராலும் நீங்கள் உங்களுடைய அறுபது வயசுக்கு மேலே நீங்கள் உங்களுடைய பென்ஷன் பணத்தை வாங்கலாங்க. அதுவும் இந்த ஸ்கீம் மூலியமாக உங்களுடைய பென்ஷன் பணத்தை நீங்கள் வாங்கலாங்க. இந்த ஸ்கீம் வந்துட்டு மோஸ்ட்லி எல்லா தரப்பின மக்களும் அவங்களுடைய அறுபது வயசுக்கு மேலே ரிட்டையர்மெண்ட்டுக்கு மேலே பென்ஷன் பணம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எய்மாக தான் இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் ஸ்கீமுங்க. ஸோ இதில் நீங்கள் டெபாசிட் பண்ணக்கூடிய பணம் உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீம் வந்து நமக்கு போஸ்ட் ஆஃபீஸ்லையும் இருக்குங்க, பேங்க்லேயும் இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதில் நீங்கள் இந்த adal pension yojana ஸ்கீமை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த ஸ்கீம் மூலியமாக உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு நீங்கள் ஆயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்குமே உங்களுடைய பென்ஷன் பணம் நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ பணம் கட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரையுமே உங்களுடைய பென்ஷன் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்கீமில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் இதில் ப கட்டக்கூடிய பணம் பிரின்சிபல் அமௌண்ட் ஒவ்வொரு மாதமும் வேணும்னாலும் நீங்கள் கட்டிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் குவார்டர்லிக்கு ஒன்ஸ் வேணும்னாலும் உங்கள் பணத்தை நீங்கள் இதில் டெபாசிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆஃப் இயர்லி, அதாவது சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ், ஒரு வருஷத்துக்கு ரெண்டு டைம் வேணும்னாலும் இங்கே பணத்தை இந்த ஸ்கீமில் நீங்கள் கட்டிக்கலாங்க. இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒவ்வொரு மாதமும் நூ இரநூத்தி பத்து ரூபாய் இந்த ஸ்கீமில் கட்டிட்டு வரீங்கன்னா, நீங்கள் த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் நீங்கள் கட்ட வேண்டியதாக நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அறுநூற்றி முப்பது ரூபாய் நீங்கள் கட்டணுங்க. அதே நீங்கள் வந்து வருஷத்துக்கு நான் ரெண்டு டைம் கட்டுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபாய் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ண வேண்டியதாக வரும். ஸோ இந்த ஸ்கீமில் யார் யாரெல்லாம் வந்து பணம் போடலாம், இதனுடைய முக்கியமான விஷயம் என்னென்னா ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருக்கணுங்க. இந்திய குடிமக்களாக இருந்தால் போதும், இந்த ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம் வந்து ஏஜ் லிமிட் தாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கணுங்க. எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருந்தால் இந்த ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு உங்களுக்கு நாற்பது வயசுக்குள்ளே நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிடணும். நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா, அதாவது நாற்பது வயசுக்கு மேலே நீங்கள் இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணணும்னா நீங்கள் எங்கே வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? பேங்க் இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கு முக்கியம் நீங்கள் வந்து அந்த இடத்துல அக்கௌண்ட் வச்சுருக்கணும். நீங்கள் பேங்க்கில் ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கணும். போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீம் ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வச்சுருக்கணும், ஓகேங்களா?
இதில் ஒரு புதிய அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அது எப்போனா two thousand twenty two October ஒனில் வந்துட்டு ஒரு புதிய அப்டேட் இந்த ஸ்கீமுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வந்து டேக்ஸ் கட்டக்கூடிய எந்த ஒரு தனிநபரும் இந்த ஸ்கீமில் வந்துட்டு அப்ளை பண்ண முடியாது, அவங்க வந்து not eligibility அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஸ்கீம் மெயினாக வந்துட்டு கேரண்டிட்டு பென்ஷன் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பென்ஷன் ஸ்கீம்னே சொல்லலாங்க. இந்த ஸ்கீமோடைய பெனிஃபிட்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா நம்ம ஒரு இடத்துல வந்து நம்மளுடைய பணத்தை போடுறோன்னா அந்த ஸ்கீமோட பெனிஃபிட்ஸ் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ இந்த ஸ்கீமோட பெனிஃபிட்ஸ் என்னன்னா, உங்களுக்கு அறுபது வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பென்ஷன் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பென்ஷன் ஸ்கீம், சரிங்களா? இன்கேஸ் ஆஃப் ஹோல்டர் இறந்துட்டாங்க, அக்கௌண்ட் ஹோல்டர் வந்துட்டு டெத் ஆயிட்டாங்க அப்படின்னா ஸ்பௌசஸ்க்கு அவங்களுடைய பென்ஷன் பணம் வாழ்நாள் முழுவதும் கிடைக்குங்க. இப்போ வந்துட்டு மென் வந்து இங்கே வந்து அக்கௌண்ட் ஹோல்டராக இந்த ஸ்கீமில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய மனைவிக்கு, அந்த ஹோல்டர் இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய மனைவிக்கு வாழ்நாள் முழுவதும் பென்ஷன் கிடைக்கும், சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, ஹோல்டரும் இறந்து அவங்களுடைய மனைவி இறந்துட்டாங்கன்னா நாமினிஸ் இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த ஸ்கீம் மூலியமாக அவங்க டெ டெபாசிட் பண்ணிட்டு வந்த முழு தொகை ப்ளஸ் இது மூலியமாக திரட்டப்பட்ட வட்டி இது எல்லாமே சேர்ந்து நாமினிஸ் கைக்கு பணம் வந்துடும், சரிங்களா? ஸோ நீங்கள் கட்டக்கூடிய பணமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டிக்கும் எந்த ஒரு பயமும் இல்லைங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஸ்கீமை வந்து எங்கே ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த ஸ்கீம் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் டேரெக்டாக போஸ்ட் ஆஃபீஸுக்கு தாங்க நீங்கள் விசிட் பண்ணணும். அப்படி இல்லை நீங்கள் பேங்க்கில் ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் நெட் பேங்கிங் மூலியமாகவே இந்த ஸ்கீமை வந்துட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நீங்கள் எங்கே ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் சேம் தான். உங்களுக்கு வந்து ஃபார்முக்காக ஆதார் கார்டு, அதாவது ஆதார் நம்பர் உங்களுக்கு தேவைப்படும், மொபைல் நம்பர் உங்களுக்கு தேவைப்படுங்க, நாமினிஸோட டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டில் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பென்ஷன் பணம் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வேணுமா இல்லை ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு பென்ஷன் பணம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் செலக்ட் பண்ணிக்கணும், சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த ஸ்கீமில் பணம் கட்டிட்டு வர போகிறீங்க. இந்த ஸ்கீமில் முக்கியமாக இன்னொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த ஸ்கீமில் வந்துட்டு ஆட்டோ டெபிட் ஆப்ஷன் தாங்க. ஸோ நீங்கள் வந்து கையில் பணம் கட்ட தேவையில்லை, உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து ஆட்டோ டெபிட் பண்ணிக்குவாங்க. ஸோ நீங்கள் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பென்ஷன் ரிட்டையர்மெண்ட் அக்கௌண்ட் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த அக்கௌண்ட் நம்பரை நீங்கள் பத்திரமா கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் எனக்கு பணம் வேணுங்க, ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் என்னுடைய பென்ஷனுக்கு பணம் வந்தால் எனக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து எந்த ஏஜ்லேருந்து நீங்கள் பணம் கட்டணும், எந்த ஏஜ்லேருந்து கட்டினாலும் சரிங்க. முக்கியமான விஷயம் எவ்வளோ பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களோட ஏஜ் வந்து இப்போ எயிட்டீன் இயர்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் இரநூத்தி பத்து ரூபா அந்த மாதிரி நீங்கள் கட்டிட்டு வரணுங்க. ஸோ நீங்கள் ஃபார்ட்டி டூ இயர்ஸ்க்கு இந்த ஸ்கீமில் வந்துட்டு நீங்கள் பணம் கட்டிட்டு வரணும். அதே நீங்கள் இருபது வயசில் இந்த ஸ்கீமில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் ஒவ்வொரு மாதமும் இந்த ஸ்கீமில் பணம் கட்டிட்டு வரணுங்க. ஸோ நீங்கள் நாற்பது வருஷத்துக்கு இந்த ஸ்கீமில் பணம் கட்டணும். நீங்கள் உங்களுடைய ஏஜ் அதிகமாக அதிகமாக நீங்கள் கட்ட வேண்டிய தொகையும் அதிகமாகிட்டே போகும், சரிங்களா? ஸோ இந்த ஸ்கீமில் உங்களுடைய மெச்சூரிட்டி அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் உங்களுடைய அறுபது வயசு தாங்க. நீங்கள் பதினெட்டு வயசில் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் நாற்பது வயசில் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் சரிங்க, உங்களுக்கு அறுபது வயசு வரைக்கும் தான் இந்த ஸ்கீமில் நீங்கள் பணம் கட்ட போகிறீங்க, சரிங்களா? நீங்கள் ஒவ்வொரு மாதம் வேணும்னாலும் இந்த ஸ்கீமில் வந்து பணம் போடலாம். இல்லைனா நான் முன்னாடி சொன்ன மாதிரி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லைனா சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்கீமில் நீங்கள் பணத்தை டெபாசிட் பண்ணலாம், சரிங்களா? இந்த பணம் வந்து நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் உங்களுடைய பென்ஷன் பணமாக வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த கட்ட வேண்டிய தொகையை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த ஏஜ் பீப்புள் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி பணம் நீங்கள் கட்டணும். அப்படி இல்லை நீங்கள் உங்களுடைய பென்ஷன் வந்துட்டு ஆயிரம் ரூபாய் பணம் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஆயிரம் ரூபான்னு சொல்கிறது கம்மியான பென்ஷன் அமௌண்ட் தாங்க. பட் இந்த ஸ்கீமில் வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து உங்களுக்கு பென்ஷன் அமௌண்ட் கிடைக்கக்கூடிய வசதி இருக்கனால ஆயிரம் ரூபாய் பணம் உங்களுக்கு பென்ஷன் அமௌண்ட்டாக கிடைக்கணும்னா நீங்கள் எவ்வளோ பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், சரிங்களா? உங்களோட ஏஜ் வந்து இப்போ எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஃபார்ட்டி டூ ருபீஸ் இந்த ஸ்கீமில் நீங்கள் கட்டினா போதுங்க. நீங்கள் ஃபார்ட்டி டூ இயர்ஸ்க்கு இந்த ஸ்கீமில் வந்துட்டு நீங்கள் டெபாசிட் பண்ணணும், சரிங்களா? அதே நீங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசில் இந்த ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எழுபத்தாறு ரூபாய் இந்த ஸ்கீமில் வந்து டெபாசிட் பண்ணுங்க. ஸோ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு டெபாசிட் பண்ண வேண்டியதாக வரும். நீங்கள் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸில் தான் இந்த ஸ்கீமை உங்களுக்கு தெரிஞ்சு இந்த ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, அதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு மாதமும் இரநூத்தி தொண்ணூத்தோரு ரூபாய் நீங்கள் கட்டிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் இருபது வருஷம் கட்டணுங்க. ஸோ இருபது வருஷம் கழித்து ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் சொல்லிவிட்டு உங்களுக்கு பென்ஷன் பணம் கிடைக்கும், சரிங்களா? இதுக்கு முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களுடைய அக்கௌண்ட்டு நீங்கள் பேங்க்காக இருந்தாலும் சரிங்க, இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தாலும் சரி, உங்களுடைய பேலன்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா நீங்கள் வந்து அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணும்போதே நீங்கள் வந்து எந்த டேட்டில் வந்து உங்களுடைய பணம் உங்களுக்கு டெபிட் ஆகணும், அதாவது இந்த அக்கௌண்ட்டுக்கும் உங்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து டேட் செலக்ட் பண்ண போகிறீங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அஞ்சாம் தேதி தான் உங்களுடைய மாத சம்பளம் வரும்னா நீங்கள் பத்தாம் தேதி அந்த டேட்டு இந்த adal pension yojana ஸ்கீமுக்கு என்னோட பணம் வந்துட்டு நீங்கள் எவ்வளோ பணம் கட்டுறீங்கன்னா அந்த பணம் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் அந்த டேட்டை செலக்ட் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த டேட் செலக்ட் பண்ணுற டேட்டில் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் கண்டிப்பாக பேலன்ஸ் இருக்கணுங்க. நீங்கள் அப்படியே உங்களுக்கு பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய டிரான்சாக்ஷன் ஃபெயில் ஆகிடும் இல்லைங்களா? அதனால் நீங்கள் உங்களோட அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் ஆகிடுங்க. ஸோ ஃப்ரீஸ் ஆனாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை, உங்களுக்கு பெனால்ட்டி போடுவாங்க. அதுவும் வந்துட்டு அந்த அளவுக்கு அதிகமான பெனால்ட்டியெல்லாம் இல்லைங்க. ஒருவேளை நீங்கள் பணம் டெபிட் ஆகிற டைமில் வந்துட்டு, அதாவது நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருப்பீங்களா அந்த டேட்டு, அந்த டேட்டில் வந்துட்டு உங்களுக்கு உங்களுடைய அக்கௌண்ட்டில் பணம் இல்லைன்னா பேங்க் உங்களுக்கு பெனால்ட்டி போடுவாங்க. பேங்க்காக இருந்தாலும் சரி, இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் இருந்தாலும் சரிங்க, பெனால்ட்டி போடுவாங்க. அது எல்லாமே சேமாக தான் இருக்கும். ஸோ மாதம் மாதம் இந்த ஸ்கீமில் நீங்கள் நூறுரூபா வரைக்கும் வந்துட்டு டெபாசிட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அந்த டைமுக்கு டெப் உங்களுடைய பேலன்ஸ் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரூபா பெனால்ட்டி போடுவாங்க, சரிங்களா? இல்லை இந்த ஸ்கீமில் வந்துட்டு நீங்கள் நூறுரூபாலேருந்து ஐநூறுரூபா வரைக்கும் டெபாசிட் பண்ணுறீங்க, அதாவது இந்த ஸ்கீமில் உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய ரிட்டைர்மெண்ட்டில் ஐயாயிரம் ரூபாய் உங்களுடைய பென்ஷன் வரணும்னா நீங்கள் வந்துட்டு இரநூத்தி பத்து ரூபாய் ஒவ்வொரு மாதமும் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய பென்ஷன் பணம் ஐயாயிரம் ரூபாய் வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ அந்த இரநூத்தி பத்து ரூபாய் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்துட்டு நூறுரூபாலேருந்து ஐநூறுரூபாய்க்குள்ளே நீங்கள் கட்ட வேண்டிய தொகையாக இருந்ததுன்னா உங்களுக்கு ரெண்டு ரூபாய் பெனால்ட்டி போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பெனால்ட்டி அமௌண்ட் போடுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பெனால்ட்டி ப்ளஸ் உங்களுடைய டெபிட் அமௌண்ட், அதாவது நீங்கள் கட்ட வேண்டிய பணம் பிரின்சிபல் அமௌண்ட்டும் ரெண்டும் சேர்ந்து உங்களுடைய இந்த அடல் பென்ஷன் யோஜனாவுக்கு நீங்கள் கட்ட வேண்டியதாக வரும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் ஆகிட்டாலும் நீங்கள் உங்களுடைய பெனால்ட்டி பணம் நீங்கள் பே பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து ரீஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படியே உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஃப்ரோஸ் ஆன அப்புறமும் நீங்கள் எந்த ஒரு மணி டிரான்சாக்ஷனும் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அக்கௌண்ட்டு க்ளோஸ் ஆகிடும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பர்மனன்ட் க்ளோஸ் ஆகிடுங்க. ஸோ உங்களால் எதுவுமே பண்ண முடியாது, ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். அதனால் நீங்கள் பயப்படலாம் தேவையில்லை. அக்கௌண்ட் உங்களுக்கு ஃப்ரோஸ் ஆகிட்டாலும் நீங்கள் இந்த பெனால்ட்டி பணம் கட்டி உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் திருப்பி வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் பணம் கட்டிக்கலாம். அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா மெச்சூரிட்டி டைம் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து அக்கௌண்ட்டை வந்து எப்போ ஓப்பன் பண்ணுறீங்க, அதாவது உங்களுடைய ஏஜ் வந்து எயிட்டீன் இயர்ஸாக இருந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஃபார்ட்டி இயர்ஸாக நீங்கள் இருந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு அறுபது வயசு வரைக்குமே நீங்கள் பணம் கட்டணும். ஸோ அறுபது வயசு வரைக்கும் தான் உங்களுக்கு மெச்சூரிட்டி டைம், சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் மார்ச் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நீங்கள் பிறக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்துட்டு முப்பது வயசு, உங்களுக்கு முப்பது வயசு ஆகும்போது நீங்கள் சேர்றீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கீம் ஸ்டார்டிங் வந்துட்டு ஏப்ரல் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நீங்கள் உங்களுக்கு முப்பது வயசு ஆயிருக்கும். ஸோ அந்த டைமில் இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட உங்களோட மெச்சூரிட்டி டைம் அப்படின்னு சொல்லும்போது March two thousand forty five, அதாவது அந்த வயசில் உங்களுக்கு அறுபது வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கும். ஸோ இதுதான் உங்களுடைய மெச்சூரிட்டி டைமுங்க. ஸோ உங்களுக்கு அறுபது வயசு ஆயிருக்கணும். நீங்கள் எப்போ வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் சரி, அதாவது ஃபார்ட்டி இயர்ஸ்க்குள்ளே தான் உங்களால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். உங்களுக்கு அறுபது வயசு வரைக்கும் நீங்கள் இந்த ஸ்கீமில் பணம் போடணும். அதுதான் உங்களுடைய மெச்சூரிட்டி டைம், சரிங்களா? ஸோ பென்ஷன் பணம் வந்துட்டு உங்களுக்கு எப்போ கிடைக்கும்னா அடுத்த மாதம் நீங்கள் மார்ச் டூ தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கு மெச்சூரிட்டி ஆகுதுன்னா அடுத்த மாதம் ஏப்ரல் டூ தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்தே உங்களுடைய பென்ஷன் பணம் கிடைக்கும், சரிங்களா? அடுத்து முக்கியமான விஷயம் எல்லாருமே கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னா ப்ரீ மெச்சூர் க்ளோசர் இருக்கான்னு கேட்குறீங்க. ஸோ இந்த ஸ்கீமில் வந்து ப்ரீ மெச்சூர் க்ளோசர் இல்லைங்க, locked in period. So age உங்களுக்கு அறுபது வயசு வரைக்குமே இந்த ஸ்கீம் வந்து லாக்டாக தான் இருக்கும். பட் இன்கேஸ் உங்களுக்கு ஒரு மெடிக்கல் இஷ்யூ இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் ப்ரீ மெச்சூர் க்ளோசர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் பேங்க்காக இருந்தாலும் சரி, போஸ்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரிங்க, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது இந்த டீட்டெயிலை ஃபுல்லாக நீங்கள் கேட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு adal pension yojana scheme பற்றி, அதாவது வாழ்நாள் முழுவதும் பென்ஷன் தரக்கூடிய இந்த ஸ்கீம் பற்றி ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.